ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி உலகில் தலை சிறந்த அணி தாங்க, நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த மாதிரி விளையாடக்கூடாது. அவங்களோட சொதப்பலான விளையாட்டுக்கு காரணம் தான் அவங்களோட தோல்விக்கு காரணம். இந்திய அணி ஒரு தலை சிறந்த அணியாக நான் ஒத்துக்கிறேன். இந்திய அணி எதிராக நான் ஆப்போசிட்டாக விளையாடுறதுக்கு ரொம்பவே விருப்பப்படுவேன். இந்த சீரீஸை என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி தாங்க வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிரான இந்திய அணி முதல் ஒரு நாள் போட்டி வெற்றி குறித்தோம் இந்த சீரீஸும் இந்தியா தான்ப்பா வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காருங்க ஆஸ்திரேலியா அணி கேப்டன் Pat Cummins. அது மட்டும் இல்லாமல் போட்டி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pat Cummins என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஒத்துக்கிறங்க, இந்திய அணி உலகில் தலை சிறந்த அணி தான், எல்லாம் பயப்படுறாங்க இந்திய அணியை பார்த்து, நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி ரொம்ப ஒரு சொதப்பலான கிரிக்கெட் தான் விளையாடினாங்க முதல் ஓடிஐ போட்டியில். ரோஹித் சர்மாவோட கேட்ச் அப்போவே அவங்க பிடிச்சிருந்தாங்கன்னா இந்த ஒரு ஸ்கோர் போயிருக்காது, ஈஸியாக சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் பட் அவங்க அந்த கேட்ச் விட்டனால தான் மேட்சே விட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்தியா அணி எதிராக விளையாடுறதுக்கு நான் ரொம்பவே ஆவலாக இருப்பேங்க. எப்போவுமே எனக்கு இந்திய அணிக்கு ஒரு ஃபேவரட் டீம் தான் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும். இந்திய அணிக்கு இதோட எப்போ நான் அவங்க கூட விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஷிஷ் தொடரில் இப்போது இங்கிலாந்தில் இருக்க ஆஸ்திரேலியாவில் இருக்காருங்க நம்ம Pat Cummins. ஆனால் இந்தியா வெற்றி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆஸ்திரேலியாவிலேருந்தே பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது ஒரு நூற்றுக்கு நூறு உண்மை. இந்தியா நல்ல ஒரு தரமான டீமாக தான் இருக்காங்க. ஆனால் ரோஹித் சர்மா கேட்ச் விட்டனால் தான் சவுத் ஆஃப்ரிக்கா தோத்தாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு வேலிடான பாயிண்ட்டு சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ரன் இருக்கும்போது ஒரு கேட்ச் ஒன்று ட்ராப் பண்ணாங்க. அதுலேருந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க நம்ம ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும். அந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது அப்போவே விக்கெட் வந்துச்சுன்னா அடுத்து வர பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் திணறி இருப்பாங்க. கண்டிப்பாக அவ்வளோ ஸ்கோர் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்திய அணி ஒரு நல்ல சொதப்பலான கிரிக்கெட் விளையாடினாலும் நல்லா வெற்றி பெற்றாங்க மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்தியா எதிராக விளையாடுறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எங்கே சொல்ல மாட்டீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்பில் எங்களை சொல்லிட்டு அடிச்சுட்டு போனீங்களே, அது இன்னும் கூட எங்களுக்கு அந்த காயம் தீரலை. ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி அடுத்த ஓடிஐ சீரீஸை எப்படி வெற்றி பெறுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டி விளையாட போகிறாங்க. அது ஜெயிச்சா இந்திய அணி சீரீஸ் வின்னுங்க, தோத்தா நம்ம சீரீஸு அடுத்த போட்டி யார் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஜெயிச்சா அவங்களுக்கு சீரீஸ் போவோம். அதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடாதுங்க, இந்திய அணி வெற்றி பெற்றுடணும், அவ்வளோதான் இந்த சீரீஸு. அதுதான் எல்லா ரசிகர்களும் ஒரு நோக்கத்தோடு போயிட்டுருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வருது, இந்திய அணி எந்த மாதிரி சேஞ்சஸ் எதனா அடுத்த போட்டியில் எடுத்துகிட்டு வராங்களா சொல்லிட்டு பார்க்கணுங்க. ஏன்னா யாரும் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு இல்லை, இருக்கிறவங்கள வச்சு தான் விளையாடி ஆகணும். அந்த மாதிரி இருக்க பார்க்கும்போது பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி நாளைக்கு ஒரு டீம் வராங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு டீமில் எதனா சேஞ்சஸ் பண்ணணுமா இல்லை இதே டீமோட வரலாமா? உங்களோட கருத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.